அன்பான நண்பர்களே வணக்கம். நான் ஸ்ரீலதா தயாளன். போன பகுதியில் கேட்கப்பட்ட விடுகதையும் அதற்கான விடையும் பார்க்கலாமா? 4 எழுத்துக்களை கொண்ட வடிவத்தை குறிக்கும் வார்த்தையை எளிதாக கண்டுபிடித்து விடுவீர்கள். முதல் எழுத்து கடைசி எழுத்தோடு சேர்த்தால் நாம் அணிவது வரும் உடை. முதலாம் எழுத்தும் இரண்டாம் எழுத்தும் சேர்த்தால் ஒரு தமிழ் திரைப்படம் வரும் உரு. முதலாம் எழுத்தும் மூன்றாம் எழுத்தும் சேர்ந்து நம்மை உணவருந்தச் சொல்லும் உண். எல்லாம் சேர்த்து வடிவத்தை குறிக்கும் சொல் உருண்டை. முயற்சி செய்தவர்களுக்கு பாராட்டுக்கள். இன்றைய பழமொழி மரத்தாலி கட்டி அடிக்கிறது. இது ஒரு கொடுமையான செயலை பற்றி சொல்லும் பழமொழி. முன் நாட்களில் சில கொடுங்கோல் ஆட்சியாளர்கள் பல கொடுமையான செயல்களை மக்களுக்கு செய்து வந்தனர். மக்களில் சிலர் வரித்தொகையினை சரிவர செலுத்த முடியாத போது அந்த குடும்பத்தில் உள்ள பெண்ணின் தங்க தாலியை கவர்ந்து கொண்டு அப்பெண்ணுக்கு ஒரு மரத்தாலான தாலியை அணிய செய்து பின் அவளை அடிப்பதை வழக்கமாக கொண்டிருந்தனர். இச்செயல் கொடுங்கோன்மையின் உச்சியை குறிக்கிறது. இது பெரிய வேதனை தரும் செயல் அல்லவா? இப்படி ஏதாவது வேதனை தரும் செயலோ மக்களுக்கு அராஜகமோ நடக்கும்போது இது இப்படிப்பட்ட செயல் என்பதனை குறிக்கவே மரத்தாலி கட்டி அடிக்கிறது போல என்ற பழமொழி சொல்லப்பட்டது. இன்றைய தகவல் பார்க்கலாமா? குழந்தையின் தன்னம்பிக்கை அதிகரிக்க நாம் நடந்து கொள்ள வேண்டிய விதம். உதாரணத்திற்கு, நாம் பலமுறை எச்சரித்தும் கேளாமல் குழந்தை ஒரு கையில் டம்ளர் வழிய பாலும் மற்றொரு கையில் உணவு தட்டும் கொண்டு வருகிறது. வழியில் கால் தவறி கீழே சிந்தி விடுகிறது. நம்முடைய செயல்பாடு என்னவாக இருக்கும்? நான் முன்பே உன்னிடம் பல முறை எச்சரித்தேன், உன்னால் முடியாது என்று. பார், இப்போது என்ன ஆச்சு என்று. இப்படி சொல்கிறோம் என்றால் முதலில் அதை மாற்றிக்கொள்ள வேண்டும். இப்படி சொல்வதால் கீழே சிந்தியதை விட மோசமாக அவர்களுடைய உணர்வுகள் பாதிக்கப்படும். மாறாக இப்படி சொல்வோம், நீ நன்றாக முயற்சி செய்தாய், முடியவில்லை, இருந்தாலும் பரவாயில்லை, அடுத்த முறை நீ ஒவ்வொன்றாக எடுத்து வா, தடுமாறாமல் எளிதாக எடுத்து கொண்டு வந்து விடலாம் என்று தன்னம்பிக்கையை குலைக்காத வண்ணம் சொல்வோமா? சரி, இன்றைய விடுகதை. 4 எழுத்துக்கள் கொண்ட உணவுடன் பரிமாறும் வார்த்தையை கண்டறியுங்கள். முதல் 2 எழுத்துக்கள் தீங்கை குறிக்கும், கடைசி எழுத்து பழத்திற்கு முந்தைய நிலையை குறிக்கும். மொத்தம் சேர்ந்தால் நாம் தொட்டுக்கொள்வோம். தெரிந்தவர்கள் சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே. விடுகதையின் விடையுடன் அடுத்த பகுதியில் சந்திக்கிறேன்.